கோத்தலையார் வேலி அப்படின்ற குறிப்பிட்டிருக்கிற அந்த ஆற்றுப்படுகைகளில் பல்வேறு இடங்களில் வந்து கற்கால மனிதர்கள் வாழ்ந்த தடயங்கள் கிடைத்திருக்கு முதன் முதலாக கற்களை உபயோகப்படுத்தி அதை கூற்படுத்தி அதை வந்து ஆயுதமாக பயன்படுத்தி விலங்குகளையோ இல்லை மரங்களுடைய பழங்களையும் அடித்து சாப்பிட்டு அதுல வாழ்ந்துருக்கிறாங்க ஹேண்டாகஸ் சொல்லக்கூடிய ஒரு கற்கருவியை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் அதுபோல கிளீவர் எனப்படும் ஒரு கிழிப்பான் அப்படின்ற ஒரு கருவி அது போன்ற பல வகையான கருவிகளை இந்த கால மக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த காலகட்டத்தை தான் அதாவது பழங்கற்காலம் கற்காலம் அப்படின்னு சொல்றோம் இவங்க வந்து இயற்கையாக காட்டில் கிடைக்கக்கூடிய அந்த விலங்குகளை வேட்டையாடி உணவுகளை சேகரித்து தாவரம் பழங்கள் கொட்டைகள் இது மாதிரி அந்த இதை சேகரித்து வாழ்ந்து வந்திருக்காங்க இயற்கையா இருக்கிற குகைகள் பாறை மரவிடங்கள் அங்கதான் வாழ்ந்திருக்காங்க இரண்டாவது இவர்கள் இடம் விட்டு இடம் நகரக்கூடியவர்கள் அதாவது ஒரே இடத்துல இவங்களுக்கு வேண்டிய உணவு கிடைக்காது ஒரு இடத்துல இவங்க ஒரு குழுவா தங்குவாங்க அதுக்கு பேர் பேண்டுன்னு சொல்லுவாங்க ஒரு பேண்ட்ல இருபத்தி அஞ்சுல இருந்து ஐம்பது பேர் ஒரு குழுவா இருப்பாங்க அந்த இடத்துல உணவுகள் தேர்ந்தோடனே இன்னொரு இடத்துக்கு குழம்பு ஏறுவாங்க அதுக்கு அடுத்த காலகட்டங்கள் வந்து முன் கருவிகளை உபயோகப்படுத்தி அவங்க வாழ்க்கை முறையை மாற்றி இருக்கிறாங்க முக்கியமான ஒரு இது என்னன்னா கருவிகளுடைய அளவு சிறியதாவது அந்த ஒரு மாற்றம் நடக்குது இவர்களுக்கு சிறிய சிறிய கருவிகளை பயன்படுத்துகிறார்கள் இந்த விலங்குகளை வந்து கீறி எடுக்கிறது அது தோல் எடுத்து ஆலை ஆடி இருக்கிறது அதுக்கப்புறம் மீன்களை பிடிக்கிறது அதுக்கப்புறம் அதையும் வந்து ஒரு அறிவாத மாதிரி செய்து காவலர்கள் அறிகிறது இந்த மாதிரி விலைகள் உயிரப்படுத்திருக்காங்க வாழ்கிற ஒரு இதுவும் பார்க்கலாம் நூல் தற்கால மக்களுடைய தடயங்கள் பல்வேறு இடங்கள் தமிழில் கிடைச்சாலும் அதிகமா வந்து கேரி சைட் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து அந்த இடங்கள்ல வந்து இந்த நூல் தற்கால மக்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் கிடைச்சிருக்கு அதுக்கப்புறம் வந்து இந்த நிலைப்பாடு மெல்ல மெல்ல மாறுது இந்த காலகட்டத்தில்தான் மனிதன் இந்த பழைய கற்கால கருவியிலிருந்து புதிய கற்காலத்திற்கு மாறுகிறார் கற்களை வந்து வலுவழுப்பாக ஆக்கி அது வந்து உபயோகப்படுத்த ஒரு காலகட்டம் அதை வந்து நீவர்த்தி கப்படின்னு சொல்றோம் புதிய கற்காலம் அப்படிங்கிறது மனிதன் அந்த வேட்டையாடுகிற இருந்து வேளாண்மைக்கு மாறுகிற காலம் அதை வந்து ரெவல்யூஷன் புதிய கற்கால புரட்சி காலம் அப்புறம் புதிய கற்கால மக்கள் பானைகளை செய்திருக்கிறார்கள் வேளாண்மையை செய்து தானியங்களை எடுக்கும்போது அதை சேமித்து வைக்க எங்களுக்கு பானைகள் தேவைப்படுது அப்ப வேளாண்மையை செஞ்ச சேமித்து வைக்கிறதுனால ஒரு வருஷம் விளையிலனா கூட நீங்க அதை வந்து அங்க நீங்க இருக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது அப்பொழுது உபயி உற்பத்தி இருக்கும் பொழுது பல்வேறு கலை வருகிறது அப்படி வந்ததுதான் நீங்க பாறை ஓவியம் இரும்பு தாதுகளை கண்டறிந்து இரும்பு உருக்கி முதன்முதலாக முதலாக இரும்பு உபயோகம் வந்த காலம் வந்து மனித வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது என இரும்பு வந்ததற்கு பிறகு அவர்கள் காடுகளை அழித்து வேளாண்மை செய்ய முடிந்தது அப்போ இரும்பு வந்ததுக்கு அப்புறம் வேளாண்மை மற்றும் ஆடுபாடு மேய்தளுடைய பெருக்கம் அதிகமானதுன்னு சொல்லலாம் இவர்கள் வந்து பெரிய ஊர்களில் வாழ்ந்திருக்கிறார்கள் எளிமையான வீடுகள் அதாவது அழியக்கூடிய பொருள் களிமண் மரக்குச்சிகளை பயன்படுத்தி வீடுகள் கட்டி வாழ்ந்திருக்கிறார்கள் ஆனால் இறந்தவங்களுக்கு மட்டும் நிறைய மென்கள் குத்துக்கல் தோல் சர்க்கிள் கல்வட்டம் தாழின்னு பலவிதமான அந்த இமைச்சின்னங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் தொடக்க காலத்தில் இரும்பு காலத்தில் இருந்த நிலையை விட வளர்ந்து வேந்தர்கள்ன்ற ஒரு அரசியல் அமைப்பு உருவாகுது இதான் இப்போ மூவேந்தர்கள்னு சொல்கிறோம் இல்லையா சேர சோழ பாண்டியர்கள் அவர்கள் பெரிய அளவு பகுதிகளை இவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள் ஒவ்வொரு வேந்தருடைய நிலப்பரப்புலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைநகராக இருக்கும் ஒரு துறைமுகம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் தான் முதன் முதல்ல எழுத்து அறிமுகப்படுத்தப்படுகிறது தமிழ் பிராமி அல்லது தமிழி எனப்படும் எழுத்து அறிமுகப்படுத்தப்படுகின்றது முதன் முதலில் நகரமயமாக்கம் வருது அர்பனைசேஷன் அந்த நகரமயமாக்கத்தின் ஒரு வெளிப்பாட்டை தான் நம்ம கேள்வி அப்படிங்கிற அந்த தொல்லியல் இடங்கள்ல பார்க்கிறோம் கற்காலத்தில் தொடங்கிய மனித வாழ்க்கை உயர்ந்த சமூக நிலையை எட்டியது இந்த மனிதகுல வளர்ச்சிக்கு தமிழக நிலப்பரப்போட வளமும் ஒரு மிக முக்கியமான காரணம் தொடர்ச்சி மலையிலிருந்து கிழக்கு நோக்கி செல்கிற இந்த நதிகள் இது வந்து குறிப்பாக நம்மளுடைய பாலார் பெண்ணையார் காவேரி வைகை தாமரபரணி அன்னும் ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு ஒரு முறை ஒரு பெரிய மிகப்பெரிய நதி ஓடிக்கிட்டே இருக்கு இதில் குறிப்பாக வைகை ஆறு சங்க இலக்கியங்களால் புகழப்பட்ட ஆறுகளில் சிறப்புமிக்க ஒன்று வைகையாற்ற கரையில் மனித நாகரிக வளர்ச்சிக்கான தடயங்கள் புதிய கற்காலத்தில் இருந்தே கிடைக்கின்றன புதிய பாறை ஓவியங்களின் தொடர்ச்சியாக இரும்பு காலத்தை சேர்ந்த பெருங்கற்படை சின்னங்களும் கிடைக்கின்றன அதன் தொடர்ச்சியாக தொடக்க வரலாற்று காலத்தை சார்ந்த தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட நடுக்கற்களும் கிடைக்கின்றன இந்த நடுக்கற்கள் இந்தியாவிலேயே தொன்மையானவை நடுக்கற்கள் மட்டுமில்லாம தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பாறை கல்வெட்டுகளும் ஏராளமாக கிடைக்கின்றன இதில் குறிப்பாக இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை பெயரானது மேட்டுப்பட்டி கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருப்பதோடு அழகர்மலை கல்வெட்டிலும் குறிப்பிடப்பட்டிருக்கு அதே போல மாங்குளம் தமிழி கல்வெட்டில் நெடுஞ்செழியன் எனும் சங்ககால பாண்டிய மன்னனின் பெயர் பொறிக்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்புமிக்கதாகும் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத் தமிழர்கள் அனைவரையும் பெருமை கொள்ள வைத்த ஒரு தொல்லியல் களமும் இந்த வைகை தான் இருக்கு கீழடி தொல்லியல் மற்றும் மரபு குறித்தான ஆர்வத்தை தமிழ்நாட்டின் புத்தாக்கம் பெறச் செய்த ஒற்றை சொல் கீழடி அரசு தொல்லியல் துறையால் மூன்று கட்டங்களில் நடத்தப்பட்ட அகழாய்வுகளுக்கு பின் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை ஐந்து கட்டங்களில் விரிவாக நடத்திய தொல்லியல் அகழாய்வு முடிவுகளில் நகர நாகரிகத்திற்கான கூறுகளாக சொல்லப்படும் செங்கல் கட்டுமானங்கள் வணிகம் தொழில்நுட்பம் எழுத்தறிவு மேம்பட்ட சமூக வாழ்க்கை போன்ற அனைத்து சான்றுகளும் கீழடியில் வெளிப்பட்டுள்ளன இந்த தொல்லியல் சான்றுகள் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை அறிவியல் அடிப்படையிலான காலக்கணிப்பு முடிவுகளும் உறுதி செய்கின்றன தமிழ்நாட்டில் முதல் முறையில் வந்து ஒரு விரிவான கன்னிடக்கோயில் கிடைத்த இடம் வந்து கீழடி அந்த கன்னிட கோயிலை தான் நம்ம சொல்றது நகர நாகரிகமாக எங்களுக்கும் நம்முடைய சங்க சங்ககால முறையில் ட்ரெடிஷ்னல் வேல கற்ற நீள் வகையான கட்டிடப்பகுதியிலாகத்தான் எல்லாமே கெட்ட கட்டப்பட்டிருக்கு அவங்க பைண்டிங் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வெறும் தான் அதனுடைய பைண்டிங் மெட்டீரியல் எந்த ஒரு சான்றும் அதற்கு பயன்படுத்தாமல் கட்டப்பட்டுக்கிட்ட போதுதான் அங்கே கிடைச்சது மிக முக்கியமானது சொல்கிறோம் அதை தான் நம்ம வந்து இந்த சங்க கால கட்டிடங்கள் என்று நம்ம ஐடென்டிஃபை பண்றோம் இது மட்டுமல்லாம இரும்பு பொருட்கள் விலை உயர்ந்த மணிகள் பல வகையான மட்கலன்கள் நெசவுத் தொழிலுக்கான தக்கடிகள் என தொழில்கள் சார்ந்த சான்றுகள் கீழடியில் கிடைக்கின்றன மேலும் அரிடைன் லோலட்டட் வேர் போன்ற அயலக பானை ஓடுகளும் ரோம் நாட்டு நாணயங்களும் கிமு ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்த கங்கை சமவெளி நாணயங்களும் கிடைக்கின்றன குறிப்பாக வந்து மௌரிய காலத்துக்கு முன்னால் இருந்து இந்த நாணயங்கள் இங்கே நம்ம கிடைக்கிறதுனால கண்டிப்பாக அந்த காலகட்டத்திலேருந்து அது தொடர்ந்து ஒரு வணிக நகரமாக செயல்பட்டிருக்கலாம் என்பதற்கான ஆதாரமாக தான் இங்கே நம்ம நம்ம பார்க்கிறோம் அதே போல குறியீடுகள் பொரித்த பானை ஓடுகளும் அதன் தொடர்ச்சியாக தமிழில் எடுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளும் கீழடியில் ஏராளமாக கிடைக்கின்றன இதில் இருந்து உயிரியில் நமக்கு என்ன தெரியுதுன்னா ஒரு எழுத்தறிவு படைத்த ஒரு சமுதாயம் அங்கு வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆதாரம் கிடைக்குது பானை ஓட்டில் வந்து எதுவும் அரசனோ வேறு யாரோ எழுதுவதற்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை தான் பயன்படுத்துகின்ற பேரை எழுதி வைக்கின்ற ஒரு முறை தான் அந்த பானை ஓட்டில் இருந்து அதே போல் குறியீடுகளும் தன்னுடைய தெரிந்த ஒரு குறியீடுகளையும் போட்டு வைக்கின்ற ஒரு முறை தான் அந்த இன்னைக்கு இன்றைக்கூட நம்ம வந்து அந்த பாத்திரங்களில் எழுதுற பழக்க பண்ண இருக்கு இருக்குது அந்த முறை ஒரு தொடர்ச்சியான ஒரு முறையாக நாம் இங்கே தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அதை தவிர பார்த்தோம்னா விளையாட்டுக் கொள்கை பாஸ்ட் டைம்ஸ் தான் மிக முக்கியம் ஒரு நாகரிகத்துல வந்து ஃபார்ஸ்ட் டைம் தான் பேஸ் பேஸ்ட் ஆன் த சிவலை வந்து வேல்யூ பண்ணுவாங்க கரித்தொகையில் பகடை விளையாட்டு மிக துல்லியமாக சித்தரிக்கப்படுகிறது விளையாடும் பொழுது பத்து என்ற எண் மறுபடியாக பகடை விளையாட்டு அப்படி என்றால் அது ஒரு கனசகுதுரம் பகையாக தான் இருக்க வேண்டும் கரித்தொகையின் பேசப்படகிய பகடையும் கீழேயும் கிடைக்கிறக்கூடிய பகடையும் ஒன்றே சங்க இலக்கியம் ஒரு குறைவிலக்கியம் அல்ல அதனுடைய நம்பகத்தன்மையை தீரடி நமக்கு எடுத்து உணர்த்தி இருக்கிறது இன்னும் போனால் எனக்கு தெரிந்த வரையில் இந்தியாவில் இன்னொரு கல்வாய்வு தடமும் இன்னொரு இலக்கியமும் இவ்வளவு நெருக்கமாக நின்று கைகுலுக்கிக் கொண்டதே இல்லை சுடு மண்ணால் ஆன விளையாட்டு சக்கரங்கள் பட்ட சில்லுகள் தந்தத்தினாலான பகடைகள் ஆட்ட காய்கள் மற்றும் சோழிகள் என பல்வேறு வகையான விளையாட்டுப் பொருட்கள் கீழடியில் கிடைக்கின்றன அதே இன்னைக்கு நாம் பார்த்தோம்னா நம்முடைய மக்கள் தொடர்ந்து பயன்படுத்துகின்ற ஒரு நிலையை நாம் பார்த்துட்டு இருக்கோம் தமிழகத்தினுடைய பண்பாட்டு மேல்நோக்கி காரணம் அதன் மட்டும் மட்டுமல்ல அதன் தொடர்ச்சியும் கூட அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே முழு வளர்ச்சி நிலையை அடைந்த நகர நாகரிகம் இருந்ததற்கான சான்றுகளை வெளிப்படுத்தியதன் மூலம் கீழடி உலகிற்கு உரைப்பது யாதெனில் தொன்மையை ஒற்றியும் புதுமையை ஏற்றும் என்றென்றும் உயர்நிலை சமூகமாய் வாழும் நிலப்பரப்பு தமிழ்நாடு 아오